அருள்மிகு போரூர் ராமநாத ஈஸ்வரர் திருக்கோவில் இந்து அறநிலையத்துறைக்கு உட்பட்ட நிர்வாகத்துக்கு உட்பட்ட திருக்கோவில். இத்திருக்கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் எழுபத்தி ஆறு எமர்ஜென்சி வரை காலம் சென்ற எனது தந்தை பி வி ஜனார்த்தன முதலியார் அறங்காவலர் குழு தலைவராக இருந்து இந்த திருக்கோவில் வளர்ச்சிக்கு பெரும் பாடுபட்டார். ஏறக்குறைய ஒரு இரநூத்தம்பது முந்நூறு மனைப்பிரிவுகளாக காடு மாதிரி இருந்த குன்றத்தூர் ரோடு சாலையை மனைப்பிரிவுகளாக பிரித்து கோவிலுக்கு வருவாயை தேடித்தந்தார். இந்த திருக்கோவில் காலப்போக்கில் சுமார் இரநூத்தம்பது ஆண்டுகளுக்கு ரெண்டாயிரம் ஆண்டுகள்ன்றாங்க. அது ஆதிசி நடந்தது எங்களுக்கு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கடைசியாக கும்பாபிஷேகம் பண்ணாங்க அந்த பீரியடில். அதன் பிறகு தொட்டு தொட்டு அப்படியே இருந்து வந்து ஊர் பொதுமக்கள் சார்பாக அந்த திருக்கோவிலை எங்கள் காலஞ்சென்ற எங்கள் தகப்பனாருக்கு பிறகு நானும் இன்னும் போரூரில் உள்ள சேட்டு, உத்தரராமேஸ்வர பக்த சமாஜம் போன்ற அமைப்புகள் வாயிலாக எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு அப்படியே இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமாக பராமரித்து வந்து ஒரு பெரிய கும்பாபிஷேகத்தை ரெண்டாயிரத்தி ஏழுலேயோ ரெண்டாயிரத்தி ஆறுலேயோ பண்ணோம். பதினாலு வருஷம் ஆயிடுச்சு கும்பாபிஷேகம் பண்ணி. அதுக்கப்புறம் அந்த கோயிலில் திருப்பணி வேலைகளை அப்படியே உத்தரராமேஸ்வர பக்த சமாஜம் இருந்து வந்தது. அந்த இருந்து வந்து அந்த உத்தரராமேஸ்வர பக்த சமாஜம் கோயிலில் நடைபெற ஆண்டு திருவிழா, மாதாந்திர திருவிழா எல்லா விழாக்களையும் கலந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நடுப்புற ஒரு சில காரணங்களுக்காக அந்த உத்தரராமேஸ்வரர் சமாஜம் வந்து கலைக்கப்பட்டதுன்னு வந்து தெரிவித்தாங்க. அந்த உத்தரராமேஸ்வர பக்த சமாஜம் ஒரு ஸ்கீமில் வந்து நிர்வாக அறங்காவலர் ஸ்கீம் ஒன்றுன்னு சொல்லி போட்டாங்க. அந்த கேஸ் அப்படியே தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் அந்த திருக்கோயிலுக்கு அறங்காவலர் போட முடியாமல் ஒரு வாய்ப்பு அப்படியே இருந்துக்கிட்டு வந்தது. இது நடுப்புற நான் அந்த திருக்கோயிலில் வந்து பாலமுருகன் கோயில்னு ஒரு அஞ்சு சிவன் கோயிலுக்கு சொந்தமான சொத்து இருந்தது. அந்த சொத்து ஒரு தனியாருடைய ஆக்கிரமிப்பில் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக இருந்து வந்தது. தனியாருடைய ஆக்கிரமிப்பில் இருந்து வந்து அந்த திருக்கோயிலை அரசுடைமையாக இந்து அறநிலையத்துறை எடுக்கிறதுக்காக பெரும் முயற்சிக்கு பாடுபட்டு அவ்வழக்குகள்லாம் சம்மந்தப்பட்டு நீதிமன்றத்தின் துறை மூலமாக உத்தரவு வாங்கினோம். உத்தரவு வாங்கியும் அதிகாரிகள் ஒத்துழைப்பு இல்லாதனால கடந்த கால அதிமுக ஆட்சியில் இருந்த பெஞ்சமின் அமைச்சர், இந்த தொ திருவள்ளூர் மாவட்ட அமைச்சர், அவர் கிறிஸ்டின் தான், இருந்தாலும் எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தார் அந்த இந்து கோவில் அரசு உடைமை ஆக்கிறதுக்கு. அவர் முழு ஒத்துழைப்பு கொடுக்கவே தான் அந்த கோவில் இன்றைக்கி இந்து அறநிலைத்துறை கண்ட்ரோலுக்கு வந்து ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. இன்றைக்கி இந்து அறநிலைத்துறை கோயில் கண்ட்ரோலில் இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த கோவிலையும் திருப்பணி வேலைகள்லாம் பண்ணணும், இந்த கோயிலையும் திருப்பணி வேலைகள்லாம் பண்ணணும். இந்த கோயிலுக்கு நிறைய பின்னாடி சர்வே நம்பர் முந்நூற்றி அறுபத்தி மூணில் ஒரு அஞ்சு ஏக்கரா குளம் குளம் இருந்த இடத்த தனியார் ஆக்கிரமிப்புலாம் இருக்குது, அதெல்லாம் அகற்ற வேண்டியது இருக்குது. இந்த கோயிலுக்கு நிறையா வருமானங்கள்லாம் இருக்குது. சுமார் ஏழு எட்டு கோடி ரூபாய்க்கு மேலே இன்றைய தேதியில் டெபாசிட், ஃபிக்ஸட் டெபாசிட் கோயில் கணக்கில் அந்தந்த பேங்க்கில் போட்டு வச்சுருக்கோம். கிட்ட இருந்து சிறு சிறு போட்டு வச்சோம். ஆனால் தற்கார் கோவில் அதிகாரிகளே செயலாளர் இருக்கிற இக்கோயிலுக்கு மூத்த செயலாளர் அதிகாரியாக இருக்கிறவங்க தான் தக்காராக இருப்பாங்க. அடிக்கடி தக்காருங்க மாறுறாங்க, யூவங்கெல்லாம் மாறுறவ. நான் தக்கார் நியமனம் பண்ணி உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஹைகோர்ட் டைரக்ஷன் வாங்கினேன். அந்த டைரக்ஷனுக்கு இணை ஆணையர்னு ஜேசி ஒன்று சென்னைன்னு ஒரு இணை ஆணையர் அம்மா இருக்காங்க, அம்மணி அம்மா இருக்காங்க. அவங்க ஒரே கேஸும் க்ளோஸ் பண்ணலை, தக்கார் போட முடியாதுன்னு பதில். இப்போ இந்த கோயில் திருப்பணி வேலைகள்லாம் நடக்குது. சுமார் ஒரு ஒன்றே கால் ஒன்றரை கோடி ரூபாய் திருப்பணி மதிப்பீட்டு வேலைகள்லாம் நடக்குது. எல்லா டோனருங்க கிட்ட இருந்து பண்ணுற கோயில். இதுக்கு திருப்பணி கமிட்டி போடுறதுக்கு மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் முயற்சி எடுத்தார். பல முயற்சி எடுத்தார். ஆறு மாதம் ஆறு ஏழு மாதமும் முயற்சிலாம் எடுத்தார். தக்கார் இது போட முடியாதுன்ட்டாங்க, அறங்காவலர் போட முடியாதுன்ட்டாங்க. திருப்பணி கமிட்டிக்கு அப்படியே வலி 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 வலின்னு வலிச்சுது. அதில் ஒரு அஞ்சு பேர் ஆயிரம் பேர் எழுதி கொடுத்தாங்க.
அதில் என் பேரும் எழுதி கொடுத்தாங்க. நானும் திருப்பணி கமிட்டியில், நானும் இப்போ திருப்பணி வேலைகள்லாம் நான், நடராஜன், குமரேசன், விநாயகர் எலக்ட்ரிகல்ஸ் ரவிச்சந்திரன் ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து பணம் போட்டு, இப்போ நாலு பேர் சேர்ந்து பணம் போட்டு இப்போ வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முறையாக இணை ஆணையர் ஆணையர்கிட்டலாம் உத்தரவு வாங்கி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தனியாக திருப்பணி கமிட்டின்னு போட்டு வேலைகள்லாம் செய்யணுன்றதுக்காக திருப்பணி கமிட்டி எழுதி கொடுத்து ஒரு அஞ்சு மாதம் ஆச்சு. அஞ்சு மாதமாக எழுதி கொடுத்து கடைசியாக இப்போ ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடியே ஜெயவீரன் நீங்களாக அப்படின்னு வேற ஒருத்தரை சேர்த்து ஒரு அரசாணை வந்தது. வரட்டும், அரசாணையில் திருப்பணி கமிட்டியில் அரசாணை உத்தரவுல பேருந்து தான் கோயிலுக்கு பண்ணணும்னு இல்லை. அறுபத்தி ஆறு அறுபத்தி எட்டுலேருந்து நாங்கள் அந்த கோயிலுக்கு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த திருக்கோயில் கும்பாபிஷேக பணிகளில் பெரும் பங்கு வகித்தோம். அந்த கொடி மரத்துக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்து கோல்டு கவரிங் பண்ணோம். இதெல்லாம் பல விவகாரம்லாம் நிறைய பண்ணோம். அதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அது அந்த சிவனுக்கு வெளிச்சமாச்சு. ஆனா டிஎம்கே கவர்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் டிஎம்கே கவர்மெண்ட் சட்டமன்ற உறுப்பினர் முயற்சி எடுத்து போட்ட அரசாணையை மதிக்கல இந்த அதிகாரிங்க. ஒரு ஏடிஎம்கே மினிஸ்டர் ஒரு கோயிலை எடுத்து தரான், ஒரு கிறிஸ்டின் மினிஸ்டர் ஒரு கோயிலை எடுத்து தரான். ஒரு டிஎம்கே கவர்மெண்ட்ல டிஎம்கே எம்எல்ஏ முயற்சி பண்ண அரசு ஆணையை எடுத்து நடைமுறைப்படுத்தல இந்து அறநிலைத்துறை. கேட்டா சட்டமன்ற உறுப்பினர் சேகர்பாபு ஜியோ ரிலீஸ் பண்ணிட்டேன்ற வந்து பாத்தியா அந்த கோயில மெட்ராஸ்ல தான் இத்தனை ஆயிரம் கோயிலுக்கு இவ்வளவு பண்றோம், இத்தனை கோடி பண்றோம், அத்தனை கோடி பண்றோம். ஆறு மாசமா காரி மூஞ்சிட்டு கிடக்குது கும்பாபிஷேக வேலை பண்ண முடியாம. கவர்மெண்ட்ல இந்து அறநிலைத்துறை கோயிலே எட்டு கோடி ரூபாய் பணங்குது. உன்னை பணம் கொடுன்னு கேட்கல, டோனருக்கு செலவு பண்ண தயாரா இருக்காங்க, அவங்கள செலவு பண்ண விடவும் மாட்டேங்கிற. அது பக்கத்துல ஒரு காளியம்மன் கோயில், பாழடைஞ்ச காளியம்மன் கோயில், நாலஞ்சு வருஷத்துல ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்கய்யா. ஒரு கம்பி போட்டு வசூல் பண்ணி போய் வந்து பாரியா காளியம்மன் கோயில ரெண்டு கோடி ரூபாய் செலவு, கும்பாபிஷேகமே பண்ணிட்டாங்க. என்ன அந்த கோயில் சொத்தெல்லாம் இருக்குது, விட்டு வாயில போட்டாங்க. காளியம்மன் கோயிலுக்கு ஏகப்பட்ட சொத்துக்குது, விட்டு வாயில போட்டாங்க. அதான் அந்த காளியம்மா பார்த்துக்க போறான். இதெல்லாம் வேடிக்கை பார்த்து நிற்கிறார் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு. இனிமேல் பட்டாவது வந்து அந்த போரூர் ராமநாதேஸ்வரர் கோயில், முருகர் கோயில் எல்லாம் வந்து பாருங்க. முதல்ல சென்னையில் ஹார்ட் ஆஃப் சென்னையில் இருக்குது ராமநாதேஸ்வரர் கோயில். நீ ஆண்டியா திருவண்ணாமலையில் போய் கிரிவலம் கிரிவலம் கார்த்திகை வித்துக்கெல்லாம் தனியாக சுத்தின, அதனுடைய பிரதிபலனா இன்னைக்கு நீ அமைச்சராக இருக்க. ஆனால் சிவன் உன்னை கைவிட்டார். போரூர் ராமநாதேஸ்வரர் நீ பார்க்கலன்னா உன்னை கிட்ட சேர்க்கல, உனக்கு அந்த குடுப்பனம் இல்லை. இனியாவது அந்த அரசு ஆணையை இம்ப்ளீட் பண்ணி அந்த கும்பாபிஷேக வேலைகள்லாம் துரிதமாக நடத்துறதுக்கு இந்த ஆட்சி முடித்து கொள்வா நடக்குமான்னு பார்ப்போம். சட்டமன்ற உறுப்பினர் மதிக்கிட்டே கிடையாது.
மதுரவாயல் தொகுதி கா கணபதியை இந்து அறநிலையத்துறையில் இருக்கிற அதிகாரிகள் மதிக்கிறதே கிடையாது. திருப்பணி வேலையெல்லாம் அப்படியே நிற்குது. துரிதமாக இனி நடவடிக்கை எடுப்பாரான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். இல்லை முதல்வர் காதுக்கு சங்கு ஊத வேண்டியதுதான். இந்த சங்கு ஊதுற இது முதல்வர் காதுக்கும் போவோம். செயல்பாபு என்ற sekar babu என்ன நடவடிக்கை எடுக்க போறான்னு பார்ப்போம்.